உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரை, என்ன ஒரு அருமையான வரி என்ன! இந்த வரியை கேட்கும் போதே மனசுக்கு எவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷத்தையும் ஒரு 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 கெத்தான ஃபீலை கொடுக்க தெரியுது பார்த்தீங்களா? இந்த வரிக்கு தகுந்த மாதிரி நம்ம திருநெல்வேலி வழுக்கோடை பக்கத்தில் கருணைக்கதிர் நண்பர்கள் டீம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வாரத்துக்கு 2 நாள் ஞாயிற்றுக்கிழமையும் திங்கட்கிழமையும் அந்த ஏரியாவில் கஷ்டப்படக்கூடிய மக்களுக்காகவும் அங்கே உள்ள வயசானவங்களுக்காகவும் ஒரு மிகப்பெரிய ஒரு அன்னதான விருந்து மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. அன்னதானம் அப்படின்னா ஒரு கூட்டு சோறோ ஒரு புளியோதரை மாதிரி கிடையாது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார், அவியல், பொரியல், அப்பளத்தோட மிக பிரம்மாண்டமான முறையில் உணவுகளை வந்து படைச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நம் மண்ணின் பொக்கிஷங்கள் நிகழ்ச்சிக்கு சரியான நபர் இவங்க தான் அப்படின்னு நினச்சதுனால முதல் நிகழ்ச்சியாக இவங்களை தேர்வு செஞ்சு நம்ம போட்டிருக்கோம். நம்ம அவங்கள வந்து மனதார நாங்கள் Nellai Life வந்து வாழ்த்துறோம். அதே மாதிரி நீங்களும் வாழ்த்துங்க.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ரொம்ப அசாத்தியமான சேவையை வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணிட்டு இருக்கீங்க. வாரத்தில் 2 நாள் எப்பெல்லாம் பண்ணுறீங்க அதை?
வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமையும் திங்கக்கிழமையும்.
சரி, ஞாயிற்றுக்கிழமை எத்தனை பேருக்கு சாப்பாடு ரெடி பண்ணுவீங்க?
நம்ம ஞாயிற்றுக்கிழமை எப்படி பார்த்தாலும் குறைஞ்ச ஒரு 250 பேர், 250 பேர் டு 300 பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
250 பேருக்கு சாப்பாடு.
இதில் வந்து ஒரு 100 பேருக்கு நம்ம வெளியில் கொண்டு போய் நம்ம சாப்பாடு கொடுக்குறோம்.
ம்,
அது போக மிச்சம் உள்ள ஆட்கள் வந்து இந்த வயசான வீட்டில் உள்ள ஆட்கள், முடியாதவங்க, சமையல் பண்ண முடியாதவங்கலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரஸ்ட்டுக்கே டேரெக்டாக வந்துடுவாங்க.
கொடுத்துறீங்க. ம், ஓ ஓ, சாப்பாடு வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
12 மணிக்கெல்லாம் நம்ம இடத்துக்கு வந்துடுவாங்க. அங்கே வந்து வாங்குறதுக்காண்டி வந்துடுவாங்க.
ம்,
அவங்க பாதி பேர் இங்கே உட்காந்தும் சாப்பிடுவாங்க, பாதி பேர் பாத்திரத்துலையும் வாங்கிட்டு போவாங்க.
ஓ சரி. அதாவது வாரத்தில் ஒரு நாள் லீவு எல்லாமே புக் பண்ணுறீங்க. வாரத்தில் ஒரு நாளுமே கிட்டத்தட்ட முக்கால் நாள் சர்வீஸ்க்கே போயிடுது.
ஆமாம், இதுலேயே
இதனால உங்களுக்கு எந்த மனசுக்கு ஒரு சுமையாவோ?
ஆக்சுவலி ரெஸ்ட்டுங்கிறது வந்து என்ன, படுத்து தூங்குறதுனால ரெஸ்ட்டுங்கிறது கிடையாது. ஒரு மனநிறைவு இருந்தால் அதுவே பெரிய ரெஸ்ட்டு தான்.
சரி. ம்
இங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாருமே என்னென்னா, நான் இவங்க சொல்லி தான் அந்த வேலையை பார்க்கணும் வைக்கணுங்கிற தாட்லாம் கிடையாது. நான் வாரேன் இன்னைக்கு என்ன, இன்னைக்கு காய் வெட்டாமல் இருக்கா, சரி போய் காய் வெட்டுவோம், சமையல் அடுப்பு பற்ற வைக்காம இருக்கா, போய் நம்ம அந்த வேலையை பார்ப்போம் அப்படின்ட்டு அவங்களோட ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் தான் எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்
அதனால இது வந்து எங்களுக்கு ஒரு கஷ்டமாகவே தெரியல.
அப்போது ஒரு டீம் இருக்கீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு டீம், 10 பேர் டீம் இருக்கீங்க.
டீம் ஃப்ரெண்ட்ஸ் 10 பேர் இருக்கிறோம். 10 பேரும் ஃபுல்லாகவே யங்ஸ்டர்ஸ் தான், எல்லாருமே ஒர்க்கிங் பீப்புள்ஸ் தான் எல்லாருமே.
எல்லாமே
அதுக்காண்டி ரொம்ப பெரிய ஆட்கள்லாம் கிடையாது, எல்லாருமே ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்தில் உள்ளவங்க தான்.
கிடையாது. ஆ, சூப்பர்.
இவங்கள மாதிரியே உங்கள் ஏரியாவில் உள்ள நம்ம மண்ணின் பொக்கிஷங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாம் உங்களோடு சேர்ந்து அவங்கள நம்ம சமுதாயத்துக்கு அடையாளப்படுத்துவோம்.